ஆகவேதான் இந்த உண்மையை இங்கே உரைக்கப்படுகின்றது. ஆகவே நாம் என்ன பண்ணணும்? நல்ல உணவை எடுத்துக்கொண்டால் தப்பித்து விடுவார்கள் ஆன்மாவுக்கள். தீய உணவாகிய மாமிச உணவையும் காரம், புளிப்பு, உப்பு போன்ற எண்ணெய், ஆயில் இதெல்லாம் நல்லா விட்டு கலந்து அடிக்கிறாங்க பாரு. மூணு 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 வேளை உணவு இல்லாம அஞ்சாறு வேலை எல்லாம் உண்ணுவாங்க. ஸ்நாக்ஸ், பஜ்ஜி, போண்டா, என்ன ஆகும்? தீஞ்சி போன எண்ணெயிலேயே போட்டு போட்டு பொரிச்சு கொடுக்குறத சுவையா சாப்பிட்டு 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 இந்த இந்த உணவு எல்லாம் பிரம்மதேவன் அணுக்களும் அதுக்கு மேல இருக்கிற கலைவாணியுடைய அனுகிரகம் பெற்ற அணுக்களும் சீண்டவே சீண்டாது. அதுக்கு மேல அதுக்கு மேல என்ன ஆகும்? திரிய தீய அணுக்கள் ஸ்டார்ட் ஆகும். அது கலிபுருஷனுடைய அசிஸ்டன்ட் இருக்காங்க இல்லையா, அவருடைய ஆதிக்கத்தில் இருக்கிற அரக்கர்களுடைய கண்ட்ரோல்ல அந்த அணுக்கள் இருக்குது. அதுக்கப்புறம் நல்ல அணுக்கள் மகாவிஷ்ணு அணுக்கள், காக்கிற அணுக்கள், அதுக்கப்புறம் மகாலட்சுமி அணுக்கள் அனுகிரகம் பண்றது, அதுக்கு மேல தீ அணுக்கள், அதுக்கு மேல நல்ல அணுக்கள் ருத்ரன், ருத்ர அணுக்கள், அப்புறம் உமையவள் என்ற அந்த பெண் அணுக்கள், அன்பையும் அருளையும் கொடுப்பது. அதுக்கு மேலதான் இந்த ஆறு ஆறு நிலைகளை தாண்டின உடனேதான் கலியுக வட்ட கலியுக வட்டம். பிறகு இந்த கலியுக வட்டத்துல இது எல்லாம் அடங்கிடும். அதுக்கப்புறம் துவாபராயுக அணுக்கள், அப்புறம் திரேதாயுக அணுக்கள். இந்த மூன்று வட்டங்கள் இருக்குது. இந்த மூன்றுலயே மொத்தம் ஆறு வரும். இந்த ஆறு கடைசியில இந்த ஆறும் கடைசியில ஒரு திரை இருக்கும், உயிரின் கூடுன்னு வரும். அது ஏழாவது திரை. இதைதான் வள்ளல் பெருமானார் ஏழு திரைகளாக அங்க வச்சது. சரிங்களா? கலிபுருஷன் என்ற அந்த ஒரு வட்டம், அதுக்கப்புறம் பிரம்மதேவன் கலைவாணி என்ற வட்ட அணுக்கள் ரெண்டு, அப்புறம் கலிபுருஷனுடைய ஆதிக்கத்தில் இருக்கிற தீயணுக்கள் மூணு, அப்புறம் மகாலட்சுமி விஷ்ணுவுடைய ஆதிக்கத்தில் இருக்கிற நாலு, அப்புறம் கலிபுருஷன் ஆதிக்கத்தில் இருக்கிற அஞ்சு, அப்புறம் ஆறு வந்து ருத்ரன் உமையவள் ஆறு. இந்த ஆறு வட்ட அணுக்கள் தான் ஆறு திரைகளாகும். இதை தாண்டின உடனே உயிரின் கூடு, உயிர் அமர்ந்து ஜீவன் வேலை செய்யற இடம், மனம் புத்தி சித்தி அகங்காரத்திற்கு மத்தியில ஜீவன் இருக்கின்றது என்றாரு. அதனுடைய ஜீவனுடைய உண்மை இந்த ஆறு திரைகள் விலகிய பிறகு அந்த திரை விலகும், அந்த உயிரின் கூடு திரை விலகும். ஆனா இங்க ஏழு தான் பாக்குறோம். ஆனா பெருமான் என்ன சொல்றாரு? அசுத்த மாயா திரையோடு கூட சுத்த மாயா திரை, அசுத்த மாயா திரை ஒரு திரை, சுத்த மாயா திரை ஒரு திரை, ஏழு ஏழு பதினாலு திரை ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆமா, கீழே மேல. இது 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 மட்டும் விலகும் போதுதான் உங்களுக்கு நல்லவங்களா இருப்பீங்க. ஆனா பெற வேண்டிய லாபத்தை பெற முடியாது. ஆக அசுத்த மாயா திரையோடு கூடி சுத்த மாயா திரை விலகணும். பெருமானாரு கீழ் பாகத்தில் இருக்கிற திரை மட்டும் அங்க காட்டினாங்க, மேல் பாகத்திலையும் திரை இருக்குது. அந்த திரை ஒரே திரையில வருது. அந்த மேல் பாகம் தான் சுத்த மாயா திரையாக கலைவாணி திரை, மகாலட்சுமி திரை, உமையோர் திரை என்றது. அசுத்த மாயா திரை என்பது கலிபுருஷன் அவருடைய ஆதிக்கத்தில் இருக்கிற அரக்கனுடைய மூன்று திரைகள், மூணு மூணு ஆறு. அப்புறம் இந்த திரைகள் ஆறு திரைகள் விலகும் போது உயிரினுடைய தன்மை என்ன நமக்கு தெரியும். அதுதான் ஒரு திரை, ஏழாவது திரை. அதை வந்து ஏழா காட்டுறாங்க, பதினாலு காட்டினா ஏழு பேருக்கு ஒன்றும் நம்மளால நிமிர முடியலையே. அது ஏன் அகத்திரை? அது பேர் அகத்திரை. சுத்த மாயாத்திரை என்பது அகத்திரை. அந்த அக அகத்திரையை நீக்கிக்கிறதுக்கு பெருமானாரு ஏன் சொல்லலானாக்கா, புறத்திரை நீங்காமல் அகத்திரை நீங்காது. புறத்திரை இதெல்லாம் புறத்திரை நீங்க அதான் ஐயா சொல்வாரு, நமது ஆன்ம பிரகாசத்தை விளக்கமில்லாமல் மூடிக்கொண்டிருக்கின்ற அனந்த திரையை முதல் திரையாகிய பச்சை திரை விலக வேண்டும். அது விலகிவிட்டால் மற்ற எட்டு திரைகள் அதிவிரைவில் விலகிவிடும் விலகிவிடும். அப்போ இதுதான், இது விலகாமல் அது விலகாது என்றாரு. ஆனால் இந்த கலிகாலத்துல நேரடியாக ஒருவராலையும் இந்த படிநிலையெல்லாம் தாண்டி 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 போய் கடைசியில ஆன்மாவை அடைய முடியாது என்பதாக கலிபுருஷன் வரம் வாங்கி வச்சிருக்கிறதுனால வள்ளல் பெருமானாரு ஒரு வரம் வாங்கினாரு இறைவன் கிட்ட. அந்த வரம் தான் நேரடியாக ஞான அணுக்களை உயிர்ப்பித்து எழுப்பும் சத்தியத்தை, சத்திய வல்லபத்தை பெற்றவர் வள்ளலார். அவர் ஒருத்தர் தான். அதனாலதான் எல்லா சித்தர்களும் ஒண்ணும் பண்ண முடியல. பெரிய பெரிய ஞானிகளை வணங்குற, பெரிய பெரிய மகான்களை வணங்குற, முருகப்பெருமானை சிவபெருமானை எல்லாம் வணங்குறாங்க. ஆனா ஒருத்தருக்கும் மாமிச உணவு அவங்களால விட முடியல. சில பேர் தான் ரேரா இருக்காங்க, உதாச மாலையா போட்டிருப்பாங்க, ஆனா மாமிச உணவு விட்டுருக்க மாட்டாங்க. ராமேஸ்வரத்துல இருந்து காசி வரையும் நான் பல முறை யாத்திரை போயிருக்கேன்னுவாங்க, பல கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணிருக்கிறாங்க. ஆனா அவங்கள மாமிச உணவு விட முடியல. ஏனென்றால் அவர்கள் அவர்களை ஆட்டி படைப்பது கலிபுருஷன். அந்த கலிபுருஷன் இருந்து வெளியே வர முடியல, அவங்களால வெளியேற்ற முடியல அந்த பக்தர்களை. ஏன் சொல்லும் காரணம், யாரா யாரு சிவபெருமான சிவபெருமானையே கதின்னு புடிச்சு ரொம்ப அகநிலையில போறவங்களுக்கு அது விலகும். சும்மா மேலாட்ட சும்மா கோயில் சுத்தி வரவங்களுக்கு ஒண்ணும் ஆகாது. அப்படி முருகப்பெருமான ஒரு காலத்துல சிவபெருமான் முருகப்பெருமான் அகத்தியரை வணங்குறவங்க எல்லாம் மாமிச உணவை அப்படியே தவிர்த்துருவாங்க கலிபுருஷன் காலத்துக்கு முன்னாடி. ஆனா கலி ஆரம்பிச்ச பிறகு அவர்கள் எல்லாம் செத்தவர்களாக நிற்கிறார்கள். அதான் பெருமானார் செத்தார்கள் மீண்டும் இங்கே எழுப்பிட வேண்டும், திருச்சபைக்கு அடிமைகளாக செய்வித்தல் வேண்டும்.
சத்தியவான் வார்த்தை இது தான் உரைத்தேன் கண்டாய், சந்தேகம் இல்லை இது சந்தேகம் உருவாய். இத்தினமே அருட்ஜோதி ஏதுகின்ற தினமா இனி வரும் தினங்கள் எல்லாம் இன்பம் ஒரு தினங்கள். சுத்த சிவ சன்மார்க்கம் எங்கும் துலங்கும், நீ உரைத்த சொல் அனைத்தும் பலிக்கும். செத்தவர்கள் எழுந்து திரிந்து உலகில் மகிழ்ந்திருப்போர் திருவருட் செங்கோல் எங்கும் சொல்லுகின்றதாமே. சுத்த சன்மார்க்கம் எங்கும் துலங்கும், அது துலங்குறதுனால செத்து போய் அரசாங்கம் இருக்கிறாங்க பாருங்க, பெரிய பெரிய அருளாளர்கள் எல்லாம் மீண்டும் உயிர் பெற்று எழுவார்கள் என்றார் பெருமனாரே. அப்படி எழுதுனாதான் இப்போ எல்லா சித்த மருத்துவமும் வெளிவருது, ஆங்கில மருத்துவத்துக்கு மோஸ்ட் குறையுது. வேற வழி இல்லாம ஆபத்து காலத்துல பாக்க நிக்கிறோம். அப்பெல்லாம் அகத்தியர் வழிபாடு கிடையாது, முருகர் வழிபாடெல்லாம் நின்று போச்சு, அவ்வளவு பெருசா இல்ல. முருகர் வழிபாடு கூட இருந்தது, மகான்கள் வழிபாடே கிடையாது, நின்று போச்சு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே. மாமிச உணவு தான் எங்கேயுமே. வள்ளல் பெருமானார் வந்துதான் அதை உடைக்கிறாரு. கலிபுருஷனுடைய ஆதிக்கம் இனி செல்லாது சொன்னவர் வள்ளல் பெருமான் தான். இதை மறைத்தவன் ஒரு வல்லவன், அவன் போட்டிய அவன் கூட்டிய கூட்டை இதுவரை யாரும் தடுக்க வல்லன்னு சொல்றது எல்லாரும் சொல்றது வியாச பகவான். அவர் கிடையாது, கலிபுருஷன் தான் அந்த வல்லவன். அவருடைய ஆதிக்கத்தில் இருக்கிறது தான் இவங்கெல்லாம். புரியுதுங்களா? ஆகவே அந்த கலிபுருஷன் எந்த ரூபத்துல நம்ம ஆட்டி படைக்கிறான்னாக்கா அசுத்த உணவினால் ஆட்டி படைக்கிறார். அசுத்த உணவை விடுகின்ற விலையில் ஒருவர் ஆன்மீகத்தில் உயர்நிலையை அடையவே முடியாது. சத்தியம் இது. அதனாலதான் எப்பேற்பட்ட ஆளும் ஒண்ணுமில்லாம கடைசி காலத்துல நோய்வாய்ப்பட்டு சாகிறதும், அப்படியே நோய்வாய்ப்படுறதுனால மரணம் அடைஞ்சு போறதும் காரணமா இந்த கலிபுருஷனை ஜெயிக்க முடியவில்லை யாராலுமே. ஏங்க ஆனானப்பட்ட அகத்தியர் பெருமானே நிற்கிறாருங்க. ஏன் சொல்லுங்க? அந்த கலிபுருஷன் என்பது இந்த கலிகாலத்துடைய அதிபதி. ஆதிபராசக்தியை வணங்கி வரம் பெற்றாராம். அதே ஆதிபராசக்தி அருள் பெற்றவர் வள்ளல் பெருமான தெரியுமா உங்களுக்கு எல்லாம்? வடிவுடையம்மன் யாரு? வடிவுடையம்மன் ரூபத்துல வந்து உணவு கொடுத்தது யாரு? அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவன் சொல்லலாம். ஏன் அருட்பெரும் ஆண்டவர் ஆம்பளையா இருக்கும்போது பொம்பளை சாமி இல்லையா? இந்த உலகத்துல ஆண் பெண் இருக்குது இல்லையா? இந்த உலகத்துல ஆண் பெண் இருக்காங்கல்ல, அப்ப ஆண் மட்டும் சாமி பெண் சாமி இல்லையா? அருட்பெருஞ்ஜோதி என்பது இறை ஆற்றல். அது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, அது ஏக பரம்பொருள். ஆனால் அது தன்னுள்ளே ஆணை வைத்திருக்கிறது, பெண்ணை வைத்திருக்கின்றது. புரிஞ்சுக்கங்க. நாம பார்க்கிற அத்தனை வடிவம் அதனுடைய வடிவம், நாம பார்க்கிற அத்தனை ஆற்றலும் அதனுடைய ஆற்றல், அதனுடைய குணங்கள், அதனுடைய அறக்கருணையும் தனி மரக்கருணையும் தந்து வாழ்விக்கும் உண்மை பதம். அந்த ஒன்றான பரம்பொருள் ஆணும் அதான் பெண்ணும் அதான். தன்னுடைய இருக்கிற ஆணை வெளிப்படுத்தி தன்னுடைய பெண்ணை வெளிப்படுத்துது. அப்ப ஆண் மட்டும் சாமி பெண்ணு சாமி இல்லையா? புரிஞ்சுக்கங்க, வீணா போயிடக்கூடாது. உண்மைய ஊடுருவி பார்க்கணும், அறிவு விளக்கம் பெறணும், அப்பதான் ஞானத்தை அடைய முடியும்.
அந்த அறிவு விளக்கம் பெறாதபடி பெறாதபடி இந்த கலிபுருஷனுடைய ஆதிக்கம் நம்மை ஆண்டு கொண்டு இருக்கின்றது. அதில் இருந்து நம்மை தப்ப வைக்கின்ற ஒரே ஒரு ஆற்றல் வள்ளல் பெருமானுக்கு மட்டும்தான் இப்ப உண்டு. அவரை அடிபணிந்தால் விரைந்து மேலே ஏறலாம். ஏனென்றால் நேரடியாக ஞான அணுக்களை ஒன்பதாவது வட்ட அணுக்களை உயிர்ப்பிக்கக்கூடிய சத்திய வல்லமை இந்த இந்த கலிகாலம் முடிஞ்சு இது ஞானசித்தர் காலம் தொடங்கி இருக்கிறதுனால அவருக்கு மட்டும்தான் அந்த பவர் கொடுக்கப்பட்டுள்ளது. ஐந்தொழில் படைக்கும் ஆற்றலை திருவருட் செங்கோல் யார் கையில கொடுக்கப்பட்டது? அரியாரத்தில் யார் உட்கார வச்சிருக்கிறது? கிரீடம் யாருக்கு சூட்டப்பட்டது? செஞ்சுடற்பு யாருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது? அவருக்கு. அவர் தான் ஆடுறாரு. அதனால கலிபுருஷனுடைய ஆட்டத்திலிருந்து விடுவிக்கக்கூடிய ஆற்றல் பெருமானாருக்கு உண்டு. முறைப்படி கலிபுருஷன் என்ன தெரியுமா வச்சாங்க சிஸ்டம்? கலிபுருஷனு என்ன தாண்டணும். அப்புறம் ஒவ்வொரு இதுவா மூன்று நிலையில இருக்கிறான் கலிபுருஷனுடைய ஆதிக்கம் தீய அணுக்கள். அந்த மூன்று நிலைகளை தாண்டணும். நடு நடுவில் நல்ல அணுக்கள் இருக்குது. ஆனா இவங்க ஆதிக்கம் செலுத்தாதபடி கலிபுருஷனை எல்லாத்தையும் காலி பண்றாரு. ஒரு கால் கலிபுருஷனுடைய அந்த ஆதிக்கத்துல இருந்து தாண்டி நம்ம மேல வந்துட்டாங்களோ அதுக்கட்ட ரெண்டு லேயர்ல இருக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய பவர் கம்மி, இவனை தாண்ட முடியாது. அதான் வள்ளல் பெருமானார் முதல் சங்கிலி இரும்பு சங்கிலி வச்சாரு. இதுதான்டா இருக்கிறதுலே பெரிய. அதே போல நல்ல ஞான சபையில முதல் செவுரு இருக்கு இல்லையா, அது வேர்களெல்லாம் பிரிச்சு வச்சிருப்பாங்க. அதான் இந்திரிய ஒழுக்கம். இந்திரியத்துல ஒழுக்கம் இல்ல, உணவுல ஒழுக்கம் இல்ல, பாக்குற பார்வையில ஒழுக்கம் இல்ல, பேசுற பேச்சுல ஒழுக்கம் இல்ல, சுவாசிக்கிற மூக்குல ஒழுக்கம் இல்ல, இறைவன் காற்று வழியில இருக்காரு அதை அனுபவிக்கிறது இல்ல, ஓங்கார நாதம் கேட்கறது இல்ல, தீய தீய நாதத்தை கேட்டுக்கொண்டு இருக்கின்றோம். இப்படி எல்லாத்தையும் அரசு பண்ணி எல்லாத்தையும் கீழ்நிலையில வச்சிருக்கிறாரு கலிபுருஷன். இதையெல்லாம் தெய்வீகமா மாத்தினா இந்திரிய ஒழுக்கத்தை வச்சாரு. அதை நீ தாண்டிட்டா கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் சருண எல்லை ஏறிலான்றாரு. ஆனா இந்திரிய ஒழுக்கத்தை யாரும் கடக்க முடியல. அந்த இந்திரிய ஒழுக்கத்தை கடக்க முடியாம அரசு பண்ணி வைக்கிறது இந்த தீய குணங்கள் கொண்ட இந்த தீய அணுக்கள் தான். அதுக்கு காரணமே நாம் உண்ணுகின்ற உணவு சரியில்லை. அதான் உணவை மாற்றுங்கள் பெருமானார். அப்ப வள்ளல் பெருமானார் பார்த்தாரு, இதையெல்லாம் கடந்த ஒரு ஆன்மா மேல்நிலைக்கு வந்து எப்ப ஆகிறது, அதனால இதுக்கு என்ன ஒரு சூட்சமான வழி இறைவன்கிட்ட கேட்கும் போதுதான் ஐயா சொல்றாரு, ஜீவ காரணமே மோட்ச வீட்டு திறவுகோல். மோட்சம் என்கின்ற அந்த வீடை திறக்கணும்னாக்கா ஜீவகாருண்யம் என்கின்ற புலைக்கொலையை தவிர்த்துக் கொள்வதும், ஒரு ஜீவனிடத்தில் இன்னொரு ஜீவன் இறக்கப்படுற இந்த மார்க்கம் தான் ஞான அணுக்களை திறப்பிச்சிடும். இதை சொல்லி உலகத்துக்கு கண்டார்.
அதனால்தான் ஞான சரியன்ற பன்னெண்டாவது நிலையை கொண்டாந்து அங்க வித்தியாசம் நமக்கு எடுத்த உடனே பன்னெண்டு நிலை கடந்து பதினோரு நிலை கடந்து பன்னெண்டாவது நிலையில கொண்டாந்து விட்டாரு. ஆகவே பதினாறாவது நிலை தான் நமக்கு ஞானத்தின் ஞானமாகி ஆன்ம ஒழுக்கத்தில் ஆன்ம ஒழுக்கம். அப்போ கலிபுருஷன் அவன் ஜெயிக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்க்கும் போதுதான் நாலு நான்கு ஒழுக்கங்களை வகுக்கிறார். அந்த நான்கு ஒழுக்கங்களை இந்திரிய ஒழுக்கம் கரண ஒழுக்கம் கடைபிடிச்சா நிச்சயமா சத்தியமாக சொல்கின்றோம், கலிபுருஷனுடைய ஆதிக்கத்தில் இருக்கிற கெட்ட அணுக்கள் ஒன்று கூட உடம்புல இருக்காது. சிரசுல இருக்கிற வரையும் உடம்புல இருக்கும். சிரசுல இருக்கிற அணுக்கள் எல்லாம் புனித தன்மை அடைந்து சத்திய தன்மையை பெற்று விட்டால், தீய அணுக்களே இல்லாத போய்விட்டால், அந்த தீய அணுக்கள் இல்லாம நல்ல அணுக்கள் எல்லாம் தன்னுடைய ஆற்றலை முழுவதுமாக ஆன்மாவிடத்தில் ஒப்படைத்து விடும். ஆன்மா இறைவனிடத்தில் ஒப்படைத்து விடும். அருட்பெருஞ்ஜோதி ஆனத்துல அந்த அருட்பெருஞ்ஜோதி தன்னுடைய ஆற்றலை கொண்டு உடம்புல இருக்கிற எல்லா அணுக்களையும் மாற்றிடும். இந்த சிஸ்டம் தான் வள்ளல் பெருமான் பண்ற சிஸ்டம். அதனாலதான் ஐயா சொல்வாரு, சுத்த சன்மார்க்கத்தை நீங்க மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், சித்தி, ஆண்மை இதெல்லாம் வேண்டாம், நீ டைரக்டா பூர்வமதிக்கு வான்ட்டாரு. நான் அங்க உன்னை ஏற்றி கொடுக்கிறேன்றாரு. புரியுதுங்களா? சொன்னாரா பெருமானார? நம்மளுக்கு இந்த ஆறு நிலைகளை கிளம்புறதுக்கு இப்ப பயிற்சி என்ன கொடுக்குறாரு? ஏன்னா சொல்லிக்க உடனே போயிடல, பூர்வ மத்தியில் நாட்டம் செலுத்துன்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஆனா பூர்வ மத்தியம் எப்போ வருது? ஆறாவது நிலையில வருது. ஏழாவது நிலை தான் சகசரம். அப்போ எல்லா சமய மதங்களிலும் ஆறு ஆதாரம் தாண்டி வரணுன்றாங்க. ஆனா பெருமானார் எத்தோடு இங்க விற்கிறாரு, நீங்க நேரம் வா நான் பாத்துக்கிறேன்றாரு. புரியுதுங்களா? அப்போ நீ நேரம் இங்க வரணும்னா எதுக்கு? அது அதுக்கு அதுக்கான தகுதி என்னது? மாமிசம் சாப்பிட்டு நேரம் உன்னால இங்க வர முடியாது, அசுத்தம் சாப்பிட்டு இங்க வர முடியாது. அதான் ரொம்ப பேர் சொல்லுவாங்க, ஐயா நான் உட்கார்றேன் எனக்கு ஒண்ணுமே புரியலன்னா இருட்டாகுதான். இருட்டா இருட்டா இருந்து போட்டோம், அது பத்தி இல்ல, இருளுமாவனே ஒளியுமாவனே. நாம அடங்குனாங்க, அவ்வளவுதான். நம்ம மனசு வெளியே போகாம அடங்கணும், அதுதான் முக்கியம். இருட்டா இருந்தா வெளிச்சமா இருந்தா போக போக வெளிச்சம் வரும். இருளை ஊடுருவி சென்றால் வெளிச்சம் இருக்க போகுது. அது அப்புறம் முதல் உணவுலயே வெளிச்சம் வரலையா, அப்புறம் உள்ள எங்க வெளிச்சம் வரப்போகுது? சரிங்களா? ஆகவே அந்த உணவு பழக்கமானது எல்லோருக்கும் மாற வேண்டும். சன்மார்க்க அன்பர்களுக்கே இந்த கதியனாக்கா சாதாரண மக்கள் என்ன ஆவாங்க? விளக்கமே இல்லாம போறாங்க வீணா. ஆகவே சாதாரண மக்கள் எங்க அடிபடுறாங்கனாக்கா மாமிச உணவு அடிபடுறாங்க. சன்மார்க்க அன்பர்கள் எங்க அடிபடுறாங்கனாக்கா புளிப்பு உப்பும் காரத்தை இன்னும் விடல, ருசியில் அடிபடுறாங்க. கடுகை பயன்படுத்த வேணாம் பெருமான் சொல்றாரு, ஆனா கடுகை தான் போட்டு சமைக்கிறீங்க எல்லா சன்மார்க்க சகையிலையும். ஏன் ஏன் பெருமான் சொன்னது காதுல விழ கடுகு இருக்கியா சொல்லு சமையல்காரங்கிட்ட சீரகத்தை போடியான்னு. ஏன் வாயில டீ காபி தரோம், டீ காபி சொன்னாரா பெருமானாரு, கரிசாலை குடுன்றாரு. இல்ல இஞ்சி கட்டாயம் கொடு. எத்தனை சமையல் டீ காபி தரீங்க?
அப்ப வள்ளலாருடைய வார்த்தை நாமளே மதிக்கல, அப்புறம் எங்க கலிபுருஷன் அடங்குவான்? சொன்னா தொடரும். ஆகவே முதல்ல அருந்துதல் பொருந்துதல் சொல்வார் பெருமானார். சாப்பிடுறதுல ஒழுக்கம் வரணும். பெருமானார் சொன்னதுல அட்லீஸ்ட் என்ன உணவுனாச்சும் கடைபிடிக்கும். அவன் உணவு தான் மெயினா வைக்கிறாரு. இந்திரிய ஒழுக்கம் தான் வச்சாரு, அப்படின்னா கரண ஒழுக்கம் வைக்கிறாரு. உனக்கு உணவு ஒழுக்கமானா உணர்வு ஒழுக்கமாவான்றாரு. உணவே ஒழுக்கத்துல வராதப்போ உணர்வு எங்க ஒழுக்கமாகும்? ஆகவே இந்த கலிபுருஷன் என்பது வேற ஒண்ணு இல்லை, அசுத்த உணவுகளை உண்ண வைத்து அசுத்த மாயா காரிய ஆஹ் அணுக்களாய் அதுக்கு அதிபதியாய் இந்த சிரசுல மூளை பகுதியில ஒன்பது வட்ட அணுக்கள்ல முதல் வெளிவட்ட அணு அவர் தான் ஆட்சி செலுத்துறாரு. அந்த வரத்தை வாங்கி வச்சுக்கிட்டு நம்மளை எல்லாம் ஆட்டி படைக்கிறார். அவர் தான் முதல் திரை. அந்த திரை விலக வேண்டும் என்றால் அந்த திரை யாருக்கும் விலகாமல் இருக்குதுனாக்கா அசுத்த உணவை உண்ணுகின்றவர்கள் அந்த அவனுடைய ஆதிக்கத்திலிருந்து வெளிவரவே முடியாது. ஆன்மாவனா என்ன தெரியாது, கடவுள்னா என்ன தெரியாது, அருள்னா என்ன தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. அந்த ஆன்மா அழிஞ்சு விட மாட்டார். அந்த ஆன்மா அழிந்தே போய்விடும். இது வெளியே எடுத்த அத்தனை பேர் வீண் என்றாரு. ஆகவே கலிபுருஷனை கலிபுருஷனை ஜெயிக்கணும்னு தான் பெருமானார் வர வாங்கினவர். இகத்தே பலத்தை பெற்று மகிழ்வதற்கென்றே இந்த உகத்தை வலியுறுத்த ஒன்றே அருளை பெற்றேனே. அந்த கலிபுருஷன் அடக்கக்கூடிய வல்லமை அவருக்கு மட்டும்தான் உண்டு. ஒரு பாடல படிச்சிருப்பீங்க, அந்த பாடல் சொல்றேன், அர்த்தம் புரியுதான்னு பாருங்க. குருவே, காயெல்லாம் கனியன கனிவிக்கும் ஓர் பெரும் கருணை அமுதே, கண்கண்ட தெய்வமே, கலிகண்ட அற்புத காட்சியை கனகமலையே, தாயெல்லாம் மலையை என் தந்தையை என் ஒரு தனி தலைமை தெய்வமே, நின் பெருமையை சாற்றிட நினைத்திட அறிந்திட சாலுகின்றதோறும் வந்தோ வாயெல்லாம் தித்திக்கும் மனமெல்லாம் தித்திக்கும் மண்ணி மதியெல்லாம் தித்திக்கும் மண்ணி என்னை அறிவெல்லாம் தித்திக்கும் எனில் அதில் வரும் இன்பம் என் புகழ்வே. தூயெல்லாம் பெற்ற நிலை மேல் சுகமெல்லாம் தோன்றிட விளங்கு சுடரே, துரியவெளி நடுநின்ற பெரிய பொருளை அருட்ஜோதி நடராஜ குருவே. இதன் நடுவில் ஒரு வார்த்தை வந்து தெரியுங்களா? நல்லா கவனிங்க அந்த வார்த்தைய. காயெல்லாம் கனியன கனிவிக்கும் ஓர் பெரும் கருணை அமுதே, கண் கண்ட தெய்வமே, கலிகண்ட அற்புத காட்சியே. கலிகண்ட அற்புத காட்சி, கலிகண்ட அற்புத காட்சி, இதுதான் விளக்க தெரியணும். கலி என்பது கலிபுருஷன். காயெல்லாம் கனியன கனிவிக்கும் ஓர் பெருங்கருணை அமுதே. காய் என்ன தெரியுங்களா? கடின சித்தத்தில் இருக்கின்ற அணுக்கள் தான் காய். கடின சித்தம்.
தீய அணுக்கள் அதான் காய் நிலையில இருக்கிறது. காயின கடின சித்தம், விளக்கம் இல்லாமல் தான் யார், தன்னுடைய உண்மை என்ன, கடவுள் யார், கடவுள் உண்மை என்ன என்று தெரியாமல் காய் நிலையில இருக்குது. கண்ட தானே சாப்பிட முடியும். காயெல்லாம் தீய அணுக்களை எல்லாம் தன் ஆற்றலை வெளிப்படுத்தாமல் இருக்கின்ற அணுக்கள், இறை அணுக்களாக மாறாமல் காய் நிலையில இருக்க அணுக்கள். அணுக்களை பற்றி பேசுறாரு பெருமானாரு, தெரியுங்களா? நாம ஊர்ல இருக்கிற கனியெல்லாம் கனி விற்கிறார்கள், அது தானா கனியும் இயற்கையாவே. அது வெளியில உள்ள என்ன கனி உங்களுக்கு? எது காய் உள்ள? கடின சித்தம் உள்ள தீய அணுக்கள் தான் காய். காயெல்லாம் கனி என அந்த தீய அணுக்களையே அழிச்சு கனி ஆகிற வல்லமை தனிப்பெரும் கருணை அமுதே. காயெல்லாம் கனியென கனிவிக்கும் ஒரு பெரும் கருணை அமுதே கண் கண்ட தெய்வமே. எந்த கண் கண்ட தெய்வமே? நெற்றி கண் என்ற கண்ணு, அதுதான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவராகிய ஆன்மாவில் இருக்கிற அந்த ஜோதியை இங்கதான் பார்க்க முடியும். காயெல்லாம் கனியென கனிவிக்கும் ஒரு பெருங்கருணை அமுதே கண் கண்ட தெய்வமே. இந்த தெய்வம் என்ற அருட்பெரும் ஜோதிய இந்த கண்ணு தான் காண முடியும். இங்க தவற வச்சு உங்களால எங்கேயும் பார்க்க முடியாது. கண் கண்ட தெய்வமே, கலிகண்ட அற்புத கலிகண்ட அற்புத காட்சியே. கலிபுருஷன் ஒரு அற்புத காட்சியை பார்க்கிறானா? என்ன தெரியுமா காட்சி? தன்னுடைய அணுக்களை எல்லாம் அழிக்காமல் இந்த முறைப்படி இந்த சிஸ்டம் இதெல்லாம் தாண்டிதான் ஞான அணுக்கள் அடையணும். ஆனா அந்த கலிபுருஷன் அண்ணாந்து பார்த்து நிற்கிறான். ஐயோ, நம்மளால தாண்டவே ஞான அணுக்கள் எப்படி உயிர் பெற்றது என்ற காட்சியை பார்க்கிறான் கலிபுருஷன். நம்மளை தாண்டி எப்படி அங்க ஞான அணுக்கள் கிட்ட போய் அது உயிர் பெற்று கொடுக்கப்பட்டது, அந்த காட்சியை பார்க்கின்றான். போய் கேளுங்க எங்கேயாவது இதுக்கு விளக்கத்தை.
கலியை புறங்கண்ட காட்சி கலியை புறங்கண்ட காட்சி தாண்டி வந்துட்டோம்.
கலிகண்ட அற்புத காட்சியே கனகமலையே தாயெல்லாம் அணைய என் தந்தையே. தந்தை அருட்பெரும் ஜோதி, தாய் என்பது அருள். எல்லா நிலைகளையும் தாயா இருந்து தாங்குகின்ற அருள் தான் இறைவனுடைய அருள். தாயெல்லாம் அணைய என் தந்தையே, அருள் நிறைந்த என் தந்தையே அர்த்தம். சரிங்களா? தாயின் நிலையில இருந்து அருள் பாலிக்கிறாரு. அதனால்தான் தாயை வணங்குறதுன்றது அப்பாவை வணங்குறதுக்கு. அதுதான் வடிவுடையம்மன் மாணிக்க மாலையை நூறு பாடல் சும்மா பாடல் அவரு. மனிதனாக பிறந்தவன் இறைவன் அருளை அடைய வேண்டும் என்றால் அருளை அடையாமல் சிவத்தை காண முடியாது, சிவன் அருளை பெற முடியாது. அந்த சிவன் என்பது அருட்பெரும் ஜோதி. அதனுடைய தன்மையாகிய அருள் பெண் தெய்வத்தில் பெண் வடிவில் நிற்கின்றது என்பதை புரிஞ்சுக்கணும். அதனால்தான் பெருமானாரு அருட்ஜோதி தெய்வம், அருட்ஜோதி சிற்சக்தி துதியில படிங்க.
சிசத்தி துதியில என்ன சொல்லுது பாடலு? ஜோதி கொடியே ஆனந்த சொரூப கொடியே ஜோதி உரு பாக கொடியே என நின்ற ஆதி கொடியே உலகு கட்டி அத சிவகாம கொடியே அடியேற்கு அருள்வே வரும். அப்ப சிவகாம கொடி என்றாரு, என்ன அது? அதுதான் ஆதிசக்தி. அது இந்த சிரசுல இருக்குது. ஒற்றை அணுன்னு பேர் அதுக்கு. ஒற்றை அணு பத்தி யாருக்கு தெரியும்? ஒற்றை அணு பத்தி யாரு யாரு தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க இங்க? ஒற்றை அணு என்பது ஆதிசக்தியா சிரசுல இருக்குது, ஆன்மாவுக்கு துணையா இருக்குது. எப்படி ஒரு இல்லறத்துல ஆண் பெண் கணவன் மனைவியோ அது போல சிரசுல ஆண் என்பது ஆன்மா, பெண் என்பது ஒற்றை அணு. அது அண்டத்துல சூரியனாக சந்திரனாக இருக்குது. இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சானா நீ வெளி மேல வர முடியும். அந்த உண்மை அப்போது தெரியாத போயிடுச்சு. பெருமானார் இப்ப விளக்குறாரு வேற வகையில. ஏன் சொல்லுங்க? இந்த விளக்கம் எல்லாம் அகத்தியரும் முருகரும் விளக்கி இருக்கிறாங்க. எப்போ? இப்போ இந்த காலத்துல. ஆனா இது பல யுகங்களாக வெளிப்படுத்தப்பட்டது. முருகப்பெருமான் சித்தரால, அகத்தியர் சித்தரால வெளிப்படுத்தப்பட்டது. ஆனா ஒவ்வொரு யுகம் முடியும் போதும் அது மறைஞ்சிடும். அந்த வேதங்கள் மீண்டும் அவங்களாலேயே படைக்கப்படும். அப்படி இந்த கலிகாலத்துல முடிஞ்சு ஞான காலத்துல வெளிப்பட்டு இருக்குது. இந்த புக்கெல்லாம் நான் படிக்காம நாலு வருஷம் விட்டுட்டேன். பெருமானார் எனக்கு மீண்டும் ஞாபகப்படுத்தினாரு. நான் கேட்டேன், அது வாங்கி வச்சுட்டேன். ஏன் சொல்லுங்க? எனக்கு கொடுத்தாங்க. யாரு எழுதுனாங்களோ அவங்களே கொண்டாந்து கொடுத்தாங்க. எழுதுனவங்க யாரும் இல்ல. வால்மீகி மகரிஷி, அகத்திய பெருமான், முருக பெருமானுடைய அனுகிரகம் பெற்ற அவர்களா அவர்கள் சொல்ல இங்க எழுதுனது ஞானாலயத்துல எழுதப்பட்டது. சத்தியம் இது. நான் அதை நம்பல. அவன் கொடுக்கும் போது எட்டு பேரோட வச்சுட்டேன். நாலு வருஷம் உள்ளே கிடந்தது.